அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஃபாயிஸ் என்ற நண்பர் ஒரு தகவலை நமக்கு பிரதி செய்து அனுப்பி வைத்திருக்கிறார். அதில் இஸ்ரவேலர்களுடைய காலத்தில் வந்த நபிமார்களை விட இந்த உம்மத்தில் வந்த உலமாக்கள் மேலானவர்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சரியா என்று கேட்டிருக்கிறார். இது பிழையான கருத்து. ஹதீத் அவ்வாறும் அல்ல. உலமா உம்மத்திக்கு அம்பி ஆய் பனி இஸ்ராயில், என்னுடைய உம்மத்தில் உள்ள உலமாக்கள் பனி இஸ்ரவேலர்கள் வந்த நபிமார்களை போன்றவர்கள் என்று ஒரு ஹதீத் பதிவு இருக்கிறது. அதைத்தான் அவர் தவறாக அப்படி எழுதிவிட்டார். அது தெரிந்து செய்த ஒன்றல்ல, தெரியாமல் நிகழ்ந்த நிகழ்வு என்றுதான் நாம் கருதுகிறோம். நபிமார்களை உலமாக்களை விட நபிமார்கள் நபிமார்களை விட உலமாக்கள் மேல் என்று நிச்சயமாக அவர் சொல்லியிருக்கவும் மாட்டார், அவர் சொல்ல வந்திருக்கவும் சொல் சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் இந்த ஹதீதிலே முஹத்தீதுங்களுக்கு மத்தியில் பலத்த சர்ச்சை இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் இந்த ஹதீதுக்கு ஆதாரம் இல்லை என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் சூஃபியாக்கள் இந்த ஹதீதை ஹதீத் என்றே சொல்கிறார்கள். இமாம் ஃபஹ்ருத்தீன் ராசி ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய தஃப்சீரில் இந்த ஹதீதை பதிவு செய்திருக்கிறார்கள். இது சம்பந்தமான ஒரு கேள்விக்கு இமாம் இப்னு ஹஜர் ஹைத்தமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபதாவா ஹதீதியாவில் ஒரு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் ஷேக் அல் அக்பர் முஹீத் அரபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தத்பீர் தத்பீராத்துல் இலாஹியா ஃபிஸ்லாத்தி ஃபிஸ்லாஹி மம்லகத்தில் இன்சானியா என்ற நூலில் சொல்லுகின்ற அந்த விளக்கம் மிகவும் தெளிவானதாகவும் பொருத்தமானதாகவும் இருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், சகல நபிமார்களும் அறிவினை கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்தே பெற்றாக வேண்டும், அவர்களிடமிருந்து தான் பெறுகிறார்கள். அதே போல இந்த உம்மத்தில் உள்ள வலிமார்களும் அறிவினை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடமிருந்தே பெறுகிறார்கள். இந்த வகையில் அறிவை பெறுவதில் முந்திய நபிமார்களும் விலாயத்தே முஹம்மதியாவில் பெற்ற வலிமார்களும் கூட்டாகிறார்கள்.
இந்த ஒப்புவமை அறிவை பெறுகின்ற இடம் என்பதில் முந்திய நபிமார்களும் இந்த உம்மத்தில் உள்ள வலிமார்களும் சமனாகிறார்கள். அறிவை பெறுகின்ற அளவில் அல்ல, அளவு
அவர்களிடத்தில் அதிகமாக இருக்கும், அவர்களை விட குறைவாகத்தான் வலிமார்களுக்கு இருக்கும்.
அளவு என்பது இங்கு ஒப்புமையில் இல்லை, எடுக்கின்ற இடம் என்பதில் தான் ஒப்புமை சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் கியாமத்தின் நாளில் ஒவ்வொருவரும் அவருடைய உம்மத்தை பற்றி சாட்சி சொல்வார்கள். அதாவது நபிமார்கள் அவருடைய உம்மத்தை பற்றி சாட்சி சொல்வார்கள். அந்த உம்மத்தில் உள்ள மக்கள் அந்த உம்மத்தை பற்றி சாட்சி சொல்ல மாட்டார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தினர் நாளை மறுமையில் உம்மத்துக்களை பற்றி சாட்சி சொல்வார்கள். முந்திய நபிமாருடைய உம்மத்தை பற்றி சாட்சி சொல்வார்கள். அதாவது முந்திய நபிமாருடைய உம்மத்தினர் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ்,
எங்களுக்கு நபிமார்கள் வரவும் இல்லை, இஸ்லாத்தையும் தௌஹீதையும் எங்களுக்கு சொல்லவும் இல்லை என்று குற்றம் சுமத்துவார்கள். அப்போது நபிமார்கள் அதை மறுப்பார்கள். நபிமார்களிடத்தில் ஆதாரத்தை அல்லாஹ் கேட்பான். அப்போது
உம்மத்தே முஹம்மதியாவை அவர்கள் காட்டுவார்கள். உம்மத்தே முஹம்மதியா நபிமார்கள் சொல்வது உண்மைதான், இவர்கள் சொல்வது பொய் என்று சாட்சி சொல்வார்கள். இந்த வகையில் மறுமையில் மற்றவர்களை பற்றி சாட்சி சொல்வதில் உம்மத்தே முஹம்மதியாவும் முந்திய நபிமார்களும் சமனாகிறார்கள். தரத்தில் அல்ல, தகுதியில் அல்ல, அந்த நிகழ்வில். இதனைத்தான் இந்த ஹதீத் தெளிவாக சொல்லுகிறது என்று ஷேக் அல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகின்றார்கள். இது மிகவும் பொருத்தமான தெளிவான விளக்கமாக அமைகிறது. இதுதான் ஹதீதினுடைய பொருளை அன்றி உம்மத்தில் உள்ள உலமாக்கள் முன்னால் வந்த நபிமார்களை விட மேலானவர்கள் என்பது அல்ல. இங்கு உலமாக்கள் என்று சொல்லப்படுவது வலிமார்களை தவிர மதரசாவில் படித்து பட்டம் பெற்று வந்தவர்கள் அல்ல. இங்கு அறிவு என்பது தக்வாவினால் வருகின்ற அறிவு, விலாயத்தினால் பெறுகின்ற அறிவு தவிர ஏட்டை படித்து எடுத்த அறிவு அல்ல. ஆகவே உலமாக்கள் என்பது வலிமார்கள் என்பதனையும் புரிந்து இதனுடைய பொருத்தமான விளக்கத்தை தெளிவோடு தெரிந்து கொள்ளுமாறு வேண்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.